ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு இனிப்பு சுண்டல், ராஜ்மால இனிப்பு சுண்டல், ஸ்வீட் சுண்டல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா வந்து கலர்ஃபுல்லாக இருக்கிற ராஜ்மா எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஓவர் நைட்டு ஒரு கப் எடுத்து ஊற வச்சுட்டேன். ராத்திரி ஃபுல்லாக ஊற வச்சு ப்ரெஷர் குக் பண்ணியிருக்கேன். ப்ரெஷர் குக் வந்து ஆறுலேருந்து எட்டு விசில் விடலாம். மீடியம் டு லோ ஃப்ளேமில் குக் பண்ணிங்கன்னா சூப்பராக வெந்துடும். இதுக்கு வந்து நம்ம வெல்லம், வெள்ளை பொடி வந்து ஒரு கப்புக்கு ஒரு கப்பு வெல்லம், முந்திரி திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேனை ஹீட் பண்ணி நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுட்டு இந்த முந்திரி திராட்சையும் நல்லா ப்ரௌனாக வறுத்து எடுத்துடணும். இது வறுப்பட்ட உடனே நம்ம ஒரு சின்ன தட்டுக்கு மாற்றி வச்சுடுவோம். இப்போ இதே நெய்யில் என்ன பண்ணுவோம்னாக்கா நம்ம அந்த வெல்லத்தை வந்து நம்ம கரைக்க போகிறோம். இப்போ இதை எடுத்து வச்சுட்டு அந்த வெல்லத்தை இதில் போட்டுடுவோம். இந்த நெய்லேயே லோ ஃப்ளேமில் வச்சுப்போம். இது வந்து இந்த வெல்லம் வந்து அந்த நெய்யில் வந்து கலந்து அப்படியே உருக ஆரம்பிக்கும். தானாக வந்து தண்ணி விட்டுக்கும் கொஞ்சம். ஸோ இந்த ஸ்டேஜ் வரும் பொழுது கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். நம்ம வந்து இந்த ராஜ்மா ஊற வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியே சேர்த்துக்கலாம் கொஞ்சம். இப்போ வெல்லம் கரையும் இன்னுமே நல்லா கொஞ்சம் அந்த என்ன சொல்கிறது, ரொம்ப ஹார்டாக இல்லாமல் இருக்கும். நம்ம வெல்லத்தை இந்த மாதிரி கரைக்கும் பொழுது சுண்டல் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போது நம்ம ராஜ்மாவை தண்ணியோடு சேர்த்துருவோம். தண்ணியை இருத்துட்டு சேர்த்தோன்னா உடனே சுண்டல் ரெடி ஆகிடும். பட் நம்ம எதுக்காக இந்த தண்ணியோடு சேர்க்குறோன்னா, இந்த வேக வச்ச தண்ணியில் இருக்கிற அந்த சத்தும் நம்மளுக்கு கிடைக்கும். ராஜ்மா வந்து அந்த வெள்ளை தண்ணியில் வெள்ளை கரைசலில் வேகும் பொழுது அது அப்படியே அந்த அந்த ஸ்வீட்டெல்லாம் உள்ளே இறங்கி சாப்பிடும்பொழுது சுண்டல் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதை குக்கர்லேயும் நம்ம பண்ணலாம். பட் வந்து நான் வந்து ரொம்ப அந்த முழுசு முழுசாகவே இருக்கும், நல்லா வெந்தும் இருக்கும். அதனால் அந்த மாதிரி பண்ணுறேன். ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணின பிறகு நம்ம இந்த ஏலக்காய் பொடியை சேர்த்துருவோம். அடுப்பை அணைச்சிடலாம். இப்போது ஆறின பிறகு நல்லா செட் ஆகிடும் சூப்பராக. இப்போது நம்ம வறுத்து வச்ச நம்ம இந்த முந்திரி திராட்சையை இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். ராஜ்மா வந்து நல்ல நல்ல ப்ரோட்டீன் உள்ளது, நிறைய ஃபைபர் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்குது. நம்ம வந்து சாதாரணமாகவே ஒரு சால்ட் சுண்டலும் பண்ணலாம். ஸ்வீட் சுண்டல் சாப்பிடும்போது இன்னும் டேஸ்டியாக இருக்கும். இது கொஞ்சம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி எடுத்து வச்சோன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும் ராஜ்மா சுண்டல். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப இது வந்து ஊற வைக்கணும், நல்லா வேக வைக்கணும், ரெண்டு தான் முக்கியம். நல்ல வெல்லம் யூஸ் பண்ணுங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உணவே மருந்து, health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.